ஜென்ரல் பவர் ஆஃப் அட்டார்னி அப்படின்னா என்ன? ஜென்ரல் பவர் ஆஃப் அட்டார்னி ஒரு சட்டப்பூர்வமான ஆவணம் தான். இதில் இது வந்து ஒரு வைட் ரேஞ்சில் இருக்குது. அதாவது ஒரு மனிதர் தனக்காக இன்னொருத்தருக்கு பொது அதிகாரம் கொடுக்கறது. அவருடைய ஃபினான்ஷியல் ஆக்டிவிட்டியாக இருக்கட்டும், இல்லை அவருடைய பிஸ்னஸ் ஆக்டிவிட்டியாக இருக்கட்டும், இல்லை அவருடைய மெடிக்கல் ஆக்டிவிட்டியாக இருக்கட்டும், இல்லை அவருடைய வீடை பாதுகாக்கிறதுக்கு, வாடகைக்கு விடுறதுக்கு, நிலத்தை பாதுகாக்கிறதுக்கு, குத்தகை பணம் வசூலிக்கிறதுக்கு, நிலத்தை விற்கிறதுக்கு, வாங்கிறதுக்கு, எல்லாத்துக்குமே தனக்கு பதிலாக ஆன் பிஹாஃப் ஆஃப் ஹிம் our act பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பொதுவாக ஒரு அதிகாரம் எழுதி கொடுக்கறதுக்கு பேர் தான் பொது அதிகார பத்திரம், ஜென்ரல் பவர் ஆஃப் அட்டார்னிங்கிறது. இதில் வந்து அந்த பிரின்சிபல் யார் எழுதி கொடுக்குறாங்களோ அவர் என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ அது அத்தனையுமே அந்த ஏஜென்ட் செய்யலாம். அந்த ஏஜென்ட்டுக்கு பேர் தான், ஏஜென்ட் கிட்ட தான் அவங்க வந்து பவர் கொடுத்துருப்பாங்க. அவருக்கான முழு சுதந்திரத்தையும் இவர் கொடுத்துருக்கிறாரு. இதுக்கு வந்து கால அவகாசமே கிடையாது. அவர் வந்து அதில் ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருந்தாருன்னா, இத்தனை காலம் வரைக்கும் நீ எனக்கு பவர் ஆஃப் அட்டார்னியாக இரு, ஜென்ரல் பவர் ஆஃப் அட்டார்னியாக இருன்னு சொல்லியிருந்தாருன்னா அதுக்கான கால அவகாசம் அந்த வரைக்கும் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அவராக அந்த பத்திரத்தை ரத்து பண்ணுற வரைக்கும் அந்த ஜென்ரல் பவர் ஆஃப் அட்டார்னி எக்ஸிஸ்டன்ஸில் இருக்கும். இந்த ஜென்ரல் பவர் பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு பர்சன் அப்ராடுக்கு ஃபாரினுக்கு போகிறாரு, அது அவர் ஃபாரினுக்கு போயிட்டு திரும்புகிற வரைக்கும் அவருடைய பிஸ்னஸை பார்த்துக்கிறதுக்கு யாராவது ஒருத்தர் வேணும். நம்பிக்கையான ஒருத்தர்கிட்ட அவர் வந்து தாராளமாக ஜென்ரல் பவர் ஆஃப் அட்டார்னி கொடுத்துட்டு, ஜிபிஏ கொடுத்துட்டு அவர் ஃபாரினுக்கு போகலாம். அவருடைய பிஸ்னஸை பார்க்க, அவருடைய ஃபினான்ஷியல் ஆக்டிவிட்டீஸை பார்க்குறதுக்கு, அவருடைய ப்ராப்பர்ட்டிஸை பார்க்குறதுக்கு எல்லாத்துக்குமே அவர் வந்து பவர் கொடுக்க முடியும்.